அரை மணி நேரத்தில் பேசிக்கலாம்.
வணக்கம். ரெண்டாவது சைட் பண்ண போகிறோம். ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் ஆப்பக்கூடல். காலையில் 9 மணிக்கு ஒரு சைட் முடிச்சிட்டோம். ரெண்டாவது சைட் இப்போ தான் வந்து டெஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்கேன். குழி தோண்டி விட்டு போர் ஆழம் 400 அடி, 300 அடியில் 1500 what BLDC motor. Wire pipe அவங்களே கொடுத்துருக்காங்க. கயிறு, மோட்டார், ஸ்ட்ரக்சர், பேனல் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். வாய்க்கா பாசனம் நல்லா அருமையான தண்ணி. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் 550 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. 12.15க்கு தண்ணியோட ப்ரெஷர் 2 அடி தூரம் நல்லா போய் விழுந்துட்டுருக்கு. 10 கேஜி பைப்பு, கம்ப்ரஸர் மோட்டர் இங்கேயுமே இந்த ஏரியாவில் நமக்கு இது 8வது சைட்டு. இன்றைக்கி 2 சைட் ஆல்ரெடி 6 சைட் பண்ணியிருந்தோம். தண்ணி நல்லா வாய்க்கா பாசனத்துக்கு போயிட்டுருக்கு 2 ஏக்கருக்கு. போன மாதம் இந்த சைட்டு பண்ணோம். பின்னாடியே இவங்க வந்து பார்த்திங்கன்னா தீவன கடை இருந்து இப்போ கரும்பு நட்டுட்டாங்க.
வேணாம்.
2.5 இன்ச்சு பைப்பில் வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி மாதம் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சைட் பண்ணி கொடுத்தோம். பேனல் டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். பக்கம் பக்கமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. முன்னாடி தெரிகிற லாரியான ஒரு சைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு 2 வீடு தள்ளி இப்போ காலையில் பண்ணோம். பக்கம் பக்கமே நிறைய சைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்டியாச்சு. பாறை வந்துருச்சு. 2 அடி குழி தோண்டியிருக்கோம். பாறையெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு 10 மணிலேருந்து உடச்சி எடுக்கிறோம். இப்போ தான் ஒரு வழியாக முடிஞ்சது. ஒரே நாள் 2 சைட்டு ஒரே ஊரில் பக்கம் பக்கன்றதுனால ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவங்களுக்கு அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். ஏன்னா பைப்பு ஒயர் அவங்களே கொடுத்ததுனால 1 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும் மொத்த செலவு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் 2:30 மணி ஆகுது. பைப் லைனில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஒரு 300 அடி டிஸ்டன்ஸ் 2.5 இன்ச் பைப்பில் ஃபுல்லாக வந்து ஊற்றி போய்கிட்டு இருக்கு. பேனல் பார்த்தீங்கன்னா முன்னாடி அங்கே இருக்குது. வேலை நடந்துகிட்ருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு டெஸ்டிங்காக பைப்பில் எந்த ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போட்டாங்க. 2.5 பைப்பில் நல்லா ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. வெயிலும் நல்லா இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 3:30 மணி டைமு. பேனல் 3 பேனல் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் கனெக்ஷன் பண்ணியாச்சு. 550 வாட்டு லோட் பண்ணிட்டுருக்கோம். காங்கிரீட் 2 அடியாலும் குழி தோண்டி போட்டாச்சு. மொத்தம் ஒரு 1500 what BLDC. இது 80 metre head, 12,000 litre maximum per hour. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் டல்லாக இருக்குது. ரெண்டாவது பனைமரம் மறைக்குது. 16 ஆம்ஸ் DC MCB breaker போட்டிருக்கோம். கஸ்டமருக்கு போட்டு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இன்னர் லாக் வந்து பார்த்திங்கன்னா வருது. எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலருக்கு இன்னும் பெரிய பாக்ஸ் வரும். இந்த பனைமரம் லைட்டாக மறைக்குது. அந்த ஓலையை மட்டும் கட் பண்ணி விட சொல்லியிருக்கோம். ஏன்னா மரம் ஃபுல்லாகவே பழம் நுங்காக இருக்குது. மரம் கட் பண்ண வேண்டாம், ஓலையை மட்டும் லைட்டாக கழிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயர் வந்து அவரே கொடுத்துட்டாரு, பைப் கொடுத்துருக்காரு. மற்றதுக்கு மட்டும் என்ன ரேட்டோ அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி நல்லா ஓடிட்டுருக்கு. மண் வந்துட்டுருக்கு, ஃபுல்லாகவே கருப்பு மண். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம்.